ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்து நகரை மீனும் மாவுளா மீனும் 2 கிலோ மீன் கணக்காக இருக்குது வந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்குள்ளே அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டீ வந்து நான் அதிகமாக குடிப்பேன். நான் அதனால் தலை சுற்று வருதுன்னு சொல்லிட்டு அதோட பூஸ்ட்டை போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோன்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுவல், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல். இப்போ வந்து மீன் குழம்புக்கு வந்து 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், 3 தக்காளி, முட்டைக்கோசுக்கு ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தில் தோல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தான் நம்ம வந்து வெட்டணும். எப்போதுமே பாருங்களேன், வீட்டில் நம்ம யார் திட்டினாலுமே நம்மளுக்கு அழுகை வராது.
இங்கேருந்து இந்த அழுகை வரும்னு தெரியாது, அந்த மாதிரி
ஆனால் இந்த வெங்காயம் வெட்டினா மட்டும் எங்கே அழுகை வந்துடும். அதே மாதிரி நம்மளை சுற்றி நம்ம பிள்ளையா இருந்தாலும் யார் இருந்தாலும் சரி, அதுகளுக்கும் சேர்ந்து அழுகை வந்துடும். என் பிள்ளையெல்லாம் வெங்காயம் வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உட்காந்துருந்துச்சுன்னா கண்ணு எரியுது கண்ணு எரியுது கண்ணு எரியுதுன்னு கத்துங்க. நான் கிச்சனில் நான் வந்து வெங்காயம் வெட்டினாலுமே சரி, ஹாலில் பிள்ளைய வந்து கத்துங்குமா, கண்ணு எரியுதுமா கண்ணு எரியுதுமான்னு. அந்த மாதிரி வெங்காயம் வெட்டுறப்ப மட்டும் எல்லாருக்கும் அழுகை வந்துடும். இப்போ குழம்புக்கான வெங்காயத்தெல்லாம் வெட்டிட்டு அப்புறம் முட்டைக்கோசுக்கு அப்புறம் தக்காளி எல்லாத்தையும் வெட்டிடலாம். தக்காளி வெட்டிடலாம். தக்காளியில் எப்போதுமே இந்த மாதிரி வெட்டி எப்போதுமே தூக்கி போட்டுருங்க. இப்போ குழம்புக்கு நான் வந்து நல்லா பெரிய சைஸாக நான் வந்து புளி எடுத்துக்கிட்டேன். புளி வந்து ரொம்ப புளிக்கிற புளியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சை சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை ஊற போட்டுடலாம். இப்போ நம்ம இங்கே வந்து முட்டைக்கோஸ் வெட்டிடலாம். இந்த முட்டைக்கோஸ் எப்போ வெட்டினாலுமே இந்த மாதிரி பெருசாக வெட்டுறப்ப 2 லிட்டர் பால் குடிக்கணும் போல், அது வெட்டவே முடியலை. நானே ஹஸ்பண்டு சாப்பிட்றதுனால நான் வந்து பாதி எடுத்துக்கிட்டேன். பிள்ளையெல்லாம் சாப்பிடாது, முட்டைக்கோஸ் பிடிக்காது.
முட்டைக்கோஸை எப்போதுமே சின்ன சின்னதாக வெட்டணும். பெருசு பெருசாக வெட்டினோம்னா சீக்கிரம் வேகாது. மீன் குழம்புக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் சோறு, அந்த மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸு எப்படி செஞ்சாலுமே முட்டைக்கோஸ் நல்லாயிருக்கும். இப்போ முட்டைக்கோஸ்லாம் வெட்டியாச்சு. நம்ம இப்போ புளி தண்ணி கரைச்சிடலாம். புளியெல்லாம் கரைச்சாச்சு. இப்போ குழம்புக்கான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே மொத்தமாக அரைச்சி வைக்கிறது தான் நீங்கள் அதை சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்க்குறேன், தனி மிளகாத்தூள். மல்லித்தூள் வந்து இது வந்து சின்ன ஸ்பூனால் நான் வந்து 5 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனில் சேர்க்குறீங்க அப்படின்னா 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்தா போதும். பச்சை மிளகா வந்து 1 எடுத்திருக்கேன். ஏன்னா தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துருக்கனால பச்சை மிளகா 1 எடுத்துக்கிட்டேன். இந்த பச்சை மிளகா நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு. நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி அந்த புளி தண்ணியிலே சேர்த்துடலாம். பழமான தக்காளியாக இருந்தால் நீங்கள் வெட்ட தேவையில்லை, அப்படியே நீங்கள் வந்து புளியில் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா கரைச்சி விட்டுட்டு நாக்கில் வச்சு பாருங்கள், உப்பு போதுமானு. பத்தலைன்னா ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துட்டேன். இங்கே வந்து மீன் குழம்பு தாளிச்சிடலாம். எப்போதுமே மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆயில் சேர்த்தா நல்லாயிருக்கும். அந்த குழம்புல வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இருக்கப்ப பார்க்க நல்லாயிருக்கும். கண்டி கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் சேர்த்துக்குங்க. வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுடலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு தேவையில்லை. நம்ம வந்து மசாலா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா குழம்பு கொதிக்கிறதுனால அந்த வெங்காயம் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக அந்த குழம்பு வந்து கலந்து விட்டுட்டு நல்லா அந்த குழம்பு கொதி வரட்டும். இங்கே வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மீன் எடுத்துக்கிறேன். பிள்ளைங்களுக்கு வந்து குழம்பு மீன் பிடிக்காது, பொரித்த மீன் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்குன்னு தனியாக மீன் எப்போதுமே பொரிச்சிடுறது. இப்போ இங்கே வந்து குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் இந்த வெங்காய தக்காளியெல்லாம் கொஞ்சம் வேகணும். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். குழம்புல வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் மீனை சேருங்க. அந்த மீன் வந்து அந்த குழம்புல முங்குற அளவுக்கு லைட்டாக அமுக்கி விட்டுருங்க. கிட்ட இந்த மீன் வேகட்டும். நல்லா மீன்லாம் 10 நிமிஷம் கணக்காக மீன் நல்லா கொதி வந்து வெந்துருச்சு. இப்போ மீன் வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம மசாலா சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாத்தூள் வந்து நான் 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் கணக்காக சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். தேவைப்பட்டால் சேருங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. மிளகாத்தூள் வந்து நல்லா ரெட் கலரில் இருந்தால் நம்ம வந்து கலர் பொடி சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மீனை நல்லா பெரட்டி விட்டுடலாம். மீன் மசாலா வந்து எப்போதுமே மீன் வயிற்றுக்குள்ளே நல்லா போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும் மீனில். மீனில் வந்து உப்பு போதுமான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இப்போ மீனில் மசாலாலாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சு. இது வந்து 10 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே வந்து நம்ம வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்தா போதும். அரை ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. கடலப்பருப்பு கருவேப்பிலையும் ரொம்ப வந்து பொரிய விட்டுறாதீங்க. நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா வந்து 4ஆக வெட்டி சேர்க்குறேன். இல்லை பச்சை மிளகா பதில் நீங்கள் வந்து காஞ்ச மிளகா கூட ஒரு 4 மிளகா சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்குங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ நல்லா பெரட்டி விட்டு நம்ம இப்போ முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். இப்போ எல்லா முட்டைக்கோசையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கொஞ்சமாகவே சேருங்க. ஏன்னா அதிகமாக நம்ம வந்து தேங்காய் வந்து மேலே சேர்க்குறனால நீங்கள் வந்து உப்பு கொஞ்சமாகவே போடுங்க. ஏன்னா உப்பு வந்து அதிகமாக இருந்து தேங்காய் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கிறப்ப டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ முட்டைக்கோஸை நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. இங்கே வந்து முட்டைக்கோஸ் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மீன் பொரிச்சிடலாம். மீன் பொரிக்க கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன். இப்போ இங்கே வந்து முட்டைக்கோசையும் லைட்டாக அங்கே பெரட்டி விட்டுக்கலாம். முட்டைக்கோஸை சிம்மில் வச்சுருங்க. 3 கீற்று 4 கீற்று கணக்காக நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து மிக்சியில் வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் தேங்காய் துருவுன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம முட்டைக்கோஸில் நம்ம வந்து அந்த தேங்காய் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆயில் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம்.
மீனை சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இப்போ மீனை பெரட்டி விட்டுறலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான சாப்பாடு meen kulambu, மீன் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல். ரெண்டு சைடும் நல்லா மீன் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மீனை எடுத்துடலாம். வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லா மீனும் இதே மாதிரி பொரித்து எடுத்துடலாம்.